வணக்கம். வாங்க, அயல்நாட்டின் முருகனின் தெய்வீகத்தை தரிசிப்போம். கந்தனையே உந்தனிடம் சொந்தமென விட்டுவிடு, கந்தனையே உந்தனிடம் சொந்தமென விட்டுவிடு. சந்ததமும் தெய்வமும் கூட வருமே, உன் சந்ததியும் தெய்வமும் கூட வருமே. Murugan அருள் கூட வருமே, கந்தன் அருள் கூட வருமே. கந்தனையே உந்தனிடம் சொந்தமென விட்டுவிடு, சந்ததமும் தெய்வமும் கூட வருமே, உன் சந்ததியும் கூட வருமே. கந்தனையே உந்தனிடம் சொந்தமென விட்டுவிடு, சந்ததியும் சந்ததமும் கூட வருமே. கந்தனருள் கூட வருமே, கடம்பனருள் கூட வருமே, அருமுகனருள் கூட வருமே, வேலனருள் கூட வருமே. கந்தனையே உந்தனிடம் சொந்தமென விட்டுவிடு, கந்தனருள் கூட வருமே, உன் சந்ததியும் கூட வருமே.